பதினொன்னே காலுக்கு வராங்கன்னு சொல்லி எனக்கு ச- கேள்விப்பட்டு பதினோரு மணிக்கு நானாக கேட்க போது அதை சொல்கிறாங்க. ஆமாம் சார் வராங்க சார், வந்துடுங்க சார்னு. குறைஞ்சபட்சம் எம்எல்ஏவுக்கு கிராம சபை கூட்டம் நிகழ்ச்சி வ- இருக்கு வாங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு முன்கூட்டியோ இல்லை காலையிலையோ செய்தி சொல்லலை. கேள்விப்பட்டு நாங்கள் கேட்ட பிறகு அப்புறம் வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
சார், தொடர்ச்சியாக நடக்கிற
ஒவ்வொரு நிகழ்வும் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிடிஓவாக இருக்கட்டும், தாசில்தாராக இருக்கட்டும், எல்லாருமே நிகழ்ச்சிகளை வந்து நாம் கேள்விப்பட்டு தெரிஞ்சுக்கின்னு கேட்க வேண்டியதாக இருக்கே தவிர அவங்களா கூப்பிட்டு சொல்கிறதே கிடையாது. இப்படி தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இந்த நிக இந்த நிகழ்ச்சி எப்போ சார் ஏற்பாடு பண்ணாங்களா?
தெரியாது எனக்கு.
ஆ.
காலையில் பதினொன்னே காலுக்கு பத்து ப- பதினோரு மணிக்கு எனக்கு ஃபோன், நானாக ஃபோன் பண்ணி கேட்ட போகிற சொன்னாங்க.
தொடர்ச்சியாக எல்லா ஊராட்சியிலையும் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்களா, இல்லை இந்த ஊராட்சியில் மட்டும் அந்த மாதிரி கூப்பிடலீங்களா?
அது இல்லை இல்லை, எங்கள் கலெக்டர் வர நிகழ்ச்சி மற்றது நடத்துகிறாங்க, நம்ம கேட்குறோம் நடத்துகிறோம், அது வேறு விஷயம். இந்த நிகழ்ச்சி அரசு கலெக்டர் வராருங்கும் போது சொல்லியிருக்கணும் இல்லையா?
கலெக்டர்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொன்னார் சார்?
இல்லை, நான் இன்னும் அவர்கிட்ட கேட்கல.
கேட்கலீங்களா?
நம்ம அதுக்கான சூழல் இல்லை, அப்புறம் கேட்டுக்கொண்டு வந்தோம்.
சரிங்க sir.
சரி, okay sir.
Okay, thank you sir.
அது அவர் தான் கேட்கணும்.
சரிங்க sir.
சார் நன்றி sir.
சரி, okay sir, thank you sir.
Okay okay okay.